அருமையான சுவையான நம் உடலுக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடிய பிரண்டை துவையல் ரெடி. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இதே ஒரு கண்ணாடி பவுல் அப்படி இல்லைன்னா பீங்கா பவுல் இருந்ததுன்னா அதில் நம்ம ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். எப்பவுமே பீங்கான் கண்ணாடி இது போல் நம்ம யூஸ் பண்ணும்போது இதோடைய தன்மையை நமக்கு நல்லா ஈர்த்து ரெண்டு மடங்கு ந நமக்கு நன்மையை தரும். Friends,
Hi friends, welcome to Amudha kitchen. Amudha கிச்சனில் இன்றைக்கி ஹெல்த்தியான தொகையல் தான் பார்க்க போகிறோம். பிரண்டை தொகையல். இந்த பிரண்டை தொகையலுடைய அட்வான்டேஜஸ் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நல்லா நம்மளுடைய எலும்புகளுக்கு தேவையான கால்சியம் சத்தை நல்லா மிகுதியாக தருது. மேலும் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கொழுப்பின் அளவை கரைக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் இருக்குது. மேலும் இதில் வந்து சர்க்கரை நோயாளிக்கு ரொம்பவே நல்லது. ஃபைபர் கண்டென்ட் மிகுதியானது, அதிகமான பயன்கள் இருக்குது. டிஸ்அட்வான்டேஜஸ் அப்படின்னு சொன்னோம்னா, சின்ன குழந்தைகளுக்கு அதிகமாக வந்து நம்ம இந்த பிரண்டை தொகையில் கொடுக்கக்கூடாது. அபவ் வந்து இருபது இருபது வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு தரணும். ஏன்னு சொன்னால் உடலில் உள்ள நல்ல கொழுப்பு சத்தையும் இது கரைக்கக்கூடிய தன்மை கொண்டது. அதனால பெரியவங்க அதிகமாக இதை எடுத்துக்கலாம். இருபது வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய வர்கள், அதாவது வந்து அடல்ட்ஸ் வந்து எடுத்துக்கலாம், ஒன்றுமே பண்ணாது. மேலும் வந்து கர்ப்பமாக இருக்கக்கூடியவங்க இந்த பிரண்டை தொகையில வந்து எடுக்கவே கூடாது. இதுதான் வந்து பிரண்டையோட டிஸ்அட்வான்டேஜஸ் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இது எப்படி நம்ம க்ளீன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல பார்த்துடலாம். இந்த பிரண்டை பார்த்தீங்கன்னா வேலிகள் சைடில் நல்லா வந்து கொடிகளாக வந்து நமக்கு வந்து நல்லா இது போல் படர்ந்து வரும். இதில் வந்து வேர் பகுதிகளும் இருக்குது பாருங்க. இது போல் வந்து வேரோடையும் வந்து நமக்கு கிடைக்கும். சொல்லி வச்சோம்னா நமக்கு வந்து வேரோட வந்து பார்க்குறவங்க கட் பண்ணி கொடுப்பாங்க. இதை நம்ம கட் பண்ணிட்டு இந்த கணுவை மட்டும் இது போல் வேர் வருது பாருங்க. இங்கே இது வேர் பகுதி, இது வந்து கொடிகளாக வரும். இதை வந்து நம்ம கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடணும். இது வந்து வேர் பகுதியாக இருக்கக்கூடியதை நம்ம மண்ணில் வந்து ஒரு தொட்டிலையோ இல்லை மண்ணிலையோ நம்ம நட்டு வச்சோம்னா நல்லா அருமையாக வந்து கொடிகளாக படர்ந்து வரும். இது ரொம்பவே வந்து நல்லதுங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஹெல்த்துக்கு. இந்த பிரண்டையை வந்து பொடியாகவும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். நல்லா வந்து ட்ரையாக ரோஸ்ட் பண்ணி மிளகு, சீரகம், கொஞ்சமாக வந்து துவரம்பருப்பு இதை சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி நல்லா பொடி பண்ணி வச்சிட்டோம்னா நீண்ட நாட்கள் நம்ம வந்து கெடாமல் பாதுகாக்க பாதுகாக்கலாம். அதோட வெள்ளை சாதத்தோட போட்டு நம்ம அழகாக வந்து சாப்பிட்லாம். இதுலேருந்து இந்த பிரண்டையிலேருந்து மேலும் வந்து ஆயிலும் எடுக்கிறாங்க. அது வந்து இன்னொரு வீடியோவில் எப்படின்னு சொல்லிட்டு போ போடுறேன். இப்போ தொகையில் நம்ம எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது எப்படி கட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறேன். இது கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும்னா நல்லா வந்து ரெண்டு உள்ளங்கையிலையும் நல்லெண்ணெய் அப்ளை பண்ணிடணும். லேசான அரிப்புகள் இருந்தாலும் கூட இல்லாமல் போகும். இது போல் வந்து நல்லா இளம் தண்டான நம்ம பிரண்டைகளை எடுத்துக்கிட்டோம்னா அரிப்போட தன்மை வந்து ரொம்பவே வந்து குறையும். மேலே ரொம்ப வந்து முத்தலாக இருக்கக்கூடிய டார்க்கு இதுவாக வரும், அதாவது வந்து க்ரீன் கலரில் வரும். அந்த பிரண்டையை நம்ம வந்து அவாய்ட் பண்ணிடணும். பிஞ்சாக இது போல் இளம் தண்டுகளாக இருக்கக்கூடியதை மட்டும் நம்ம எடுத்துக்கணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே நல்லது. இப்போ இது எப்படி கட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், இந்த முதுகு பகுதின்னு சொல்லுவாங்க, இங்கே கணு, இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுக்கணும். இதை கட் பண்ணி எடுத்துட்டோம்னா வந்து நார் போல் உரியும். அதையே நம்ம வந்து எடுத்துடலாம் ஈஸியாக.
இதே போல் தான் வந்து ஒவ்வொன்றுலேயும் வந்து எடுக்கணும். நார் நம்ம ஃபுல்லாக உரிச்சு எடுக்கணும். உரிச்சு எடுத்தால் தான் ரொம்பவே நல்லது. இப்போ நான் கைகளில் வந்து ஆயில் அப்ளை பண்ணலை, இப்போ நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக எடுத்திருக்கேன். இப்போ லேசாக இப்படி வந்து இந்த எம்பை எடுத்துடலாம். இதை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்தால் போதும். தோல் வந்து ரொம்ப வந்து ரஃப்பாக முத்தலாக இருந்தால் மட்டும்தான் நடுவில் இருக்கிற தோலை நம்ம கீறி விட்டு எடுக்கலாம், அரியாமனையில் அப்படி இல்லைன்னா கத்தியில். இப்போ இதில் பாருங்கள், இப்படியே நான் வந்து எடுத்துடுறேன். நல்லா ஈஸியாகவே வரும் நமக்கு. இது போல் கட் பண்ணி எடுத்துடணும் ஃபுல்லாக. இந்த தோலை நம்ம கம்ப்ளீட்டாக எடுத்தால் தான் ரொம்ப வந்து நர நரப்பு இல்லாமல் நல்லா அருமையாக இருக்கும். மேலும் இந்த பிரண்டை தொகையிலுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன சேர்த்து நம்ம வந்து ஹெல்த்தியாக அரைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் நம்ம வந்து பார்த்துடலாம். இது பாருங்கள், ரஃப்பாக இருக்குது, வந்துருச்சு நல்லாவே. இதோடைய நார் ஃபுல்லாக நம்ம உரிச்சு எடுக்கணும். உரிச்சு எடுத்துட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், பிரண்டை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன். நல்லா வந்து நார்லாம் இது போல் இல்லாமல் இது போல் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா சீக்கிரம் நல்லா நமக்கு வதங்கி வரும். எந்த அளவுக்கு நல்லா எண்ணெயில் பொரிஞ்சு வருதோ நம்ம நல்லா ஒன் மந்த் வரைக்கும் இந்த துவையில நல்லா நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். நம்மளோட ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. இதில் வந்து இன்னொரு பெனிஃபிட் என்னென்னா, நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து சுத்தம் பண்ணி விட்டுரும். நல்ல வயிறு நல்லா கிளியர் ஆகிறதோட நம்மளோட ஹெல்த்து ரொம்ப வந்து மேம்படும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். ஏழு வற்றல் மிளகாய் எடுத்துகிட்டு இருக்கேன். அரை டீஸ்பூன் மிளகு. நீங்கள் வந்து மிளகு வந்து இந்த தொகையிலுக்கு வேணாம், அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வற்றல் மிளகாய் மட்டும் எடுத்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்தா போல் கொஞ்சம் அதிகம் பண்ணிக்குவோ இல்லை வந்து குறைச்சிக்குவோ செய்யுங்க. ரெண்டு டீஸ்பூன் உளுந்து, ஒரு டீஸ்பூன் தனியா, தாளிக்கிறதுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு ஒரு கால் கால் டீஸ்பூன் எடுத்துக்கோங்க போதும். இஞ்சி அரை துண்டு தோல் சீவிட்டு இது போல் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கல் உப்பு நம்ம வறுத்து உபயோகப்படுத்தினா ரொம்பவே நம்மளோட ஹெல்த்துக்கு நல்லது. இதெல்லாம் நம்ம வறுக்கும் போது கல்லுப்பும் சேர்த்து நம்ம வறுத்துக்கலாம். இல்லை வந்து அந்த பழக்கம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து தனியாகவும் வந்து சேர்த்துக்கலாம். கல்லுப்பு வறுத்து சேர்த்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது முதல்ல நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது வறுக்கிறதுக்கு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்துக்கலாம். தொகையில் எல்லாத்துக்குமே நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டோம்னா நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. இப்போ இது போல் தொகையிலுக்கெல்லாம் நம்ம வந்து இரும்பு வானல் பயன்படுத்தணும்னா இரும்பு சத்தோடைய அளவு நல நமக்கு நல்லா இன்க்ரீஸ் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் இப்போ மூணு டே டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். முதல்ல வட்டல் மிளகாவை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வந்து மீடியத்துக்கும் கொஞ்சம் கம்மியாகவே வச்சுக்கோங்க, இல்லைன்னா வந்து வட்டல் மிளகாய் நல்லா நமக்கு கருகிடும். இப்போ மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு நல்லா லைட்டாக பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா தனியா, உளுத்தம்பருப்பு, இஞ்சி,
சின்ன எலுமிச்சம்பழ சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கலாம், போதுமானதாக இருக்கும். அதிக புளிப்புத்தன்மை சேர்க்கக்கூடாது.
தனியா ஆட் பண்ணிட்டேன். மிளகும் நல்லா பொரிஞ்சிடுச்சு. மிளகு நல்லா கொஞ்சம் படபடன்னு வெடித்ததுக்கப்புறமா தனியா சேர்த்துக்கலாம். இப்போ உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம்.
உளுத்தம்பருப்பு பொன்னிறமாக வந்தோடனே இஞ்சியும் புளியும் ஆட் பண்ணிக்கலாம். தனியாக நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் பருப்பு நல்லா செவந்துடுச்சு உளுத்தம்பருப்பு. இப்போ புளி இஞ்சி ரெண்டுமே வந்து சேர்த்துட்டேன். புளியை எப்பவுமே நல்லா நல்லெண்ணெயில் வதங்க விட்டுட்டு தான் நம்ம வந்து தொகையில் வந்து செய்யணும். எந்த தொகையிலாக இருந்தாலும் புளி வந்து எண்ணெயில் நல்லா கொஞ்சம் பொரிஞ்சு வந்தால் தான் நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கு நல்லதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை நல்லா ஒரு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம், ஆற விட்டுடலாம். இப்போ பிரண்டையை வதக்கிக்கலாம். வறுத்ததை இது போல் ஒரு பிளேட்டில் மாற்றிட்டேன். இதை நல்லா ஆற விட்டுக்கலாம். இப்போ இந்த வானல்லையே ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் கூடுதலாக சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கக்கூடிய பிரண்டையை சேர்த்துக்கலாம். பிரண்டை கட் பண்ணும்போது நார் எதுவும் இல்லாத சுத்தமாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா ரொம்பவே நல்லது. அந்த விறுவிறுப்பு தன்மை இல்லாமல் இருக்கும் நமக்கு. இப்போ இதோட சேர்த்துக்கலாம். நல்லா வந்து பொரிஞ்சு வரணும், நல்லா வந்து வதங்கணும். அப்போ தான் நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா நமக்கு நல்லா ஒன் மந்த் வரைக்கும் கெடாமல் இருக்கும். நல்லா வதங்கி வரட்டும். பிரண்டை பாருங்கள், நமக்கு நல்லா வதங்கி வருது. உங்களுக்கு நான் சொல்ல மறந்துட்டேன், பெருங்காயம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயிலேயே நல்லா இந்த பெருங்காய பவுடர் நல்லா பொரிஞ்சு வந்துடும். நல்லா கம கமன்னு வாசனையாக சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா நமக்கு பச்சை நிறம் மாறி வருது. இன்னும் நல்லா கொஞ்சம் வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா நமக்கு அந்த பச்சை நிறம் மாறி வந்துருச்சு. நல்லா அருமையாக சூப்பராக இருக்குது. நல்லா ஆற விட்டு இதோட இந்த பருப்பு தனியாக இதெல்லாமும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். உப்பு நம்ம ஃபைனலாக பத்தலை அப்படின்னு சொன்னால் சால்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கல்லுப்பு நல்லா நம்ம சமையலில் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. வறுத்து இது போல் நம்ம வந்து ஆற விட்டு ஒரு பாட்டிலில் அப்படி இல்லைன்னா கண்ணாடி பீ பீங்காஞ்சாடியில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா கல் உப்போடைய பயன் நமக்கு நல்லாவே கிடைக்கும். நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து வறுத்த எல்லாத்தையும் வந்து சேர்த்தாச்சு. இப்போ நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். முதல்ல அரைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா கொஞ்சம் தண்ணி விடாமல் பொடி மாதிரி அரைச்சி எடுத்துடணும். நெக்ஸ்ட்டு நம்ம தண்ணி ஆட் பண்ணி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பாருங்கள், நல்லா கொஞ்சம் பொடி போல் வந்துருச்சு. நல்லா இதில் நிறையவே வந்து நார் போல தான் வரும். இந்த பிரண்டையானது நல்லா வந்து நார் சத்து மிகுந்தது. இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம தண்ணி விட்டு நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு பிரண்டை துவையல் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா வந்து கொஞ்சம் நல்லா கெட்டியாகவும் நல்லா மழை மழைன்னு இருக்குது பாருங்கள். இதில் வந்து அந்த நாரே வந்து நம்ம நம்மளுடைய கண்ணுக்கு கிடைக்காது. நல்லா நைஸாக சூப்பராக இருக்குது. இப்போ இதை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா ஒன் மந்த் வரைக்கும் கெடாமல் இருக்கும். இதில் தேங்காய் சேர்க்காமல் அரைக்கிறதும் அதுக்கு தாங்க ஃப்ரெண்ட்ஸ். வதக்கி விட்ட வானலில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ இதில் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம்.
உளுத்தம் பருப்பு நல்லா செவந்து வந்தோடனே நம்ம இதை அரைச்சி வச்சுருக்கக்கூடிய விழுதை இதில் போட்டு மீடியம் ஃப்ளேமுக்கு கொஞ்சம் கம்மியாக வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது போல் நல்லா நம்ம வதங்க விட்டு எடுக்கிறதுனால நமக்கு நீண்ட நாள் கெடாமல் இருக்கும். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணோம்னா ஒன் மந்த் வரைக்கும் நல்லா கெடாமல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் நமக்கு. இப்போ இதை ஒரு பவுலில் நம்ம மாற்றிக்கலாம். அருமையான சுவையான நம் உடலுக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடிய பிரண்டை துவையல் ரெடி. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இதே ஒரு கண்ணாடி பவுல் அப்படி இல்லைன்னா பீங்கா பவுல் இருந்ததுன்னா அதில் நம்ம ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். எப்பவுமே பீங்கான் கண்ணாடி இது போல் நம்ம யூஸ் பண்ணும்போது இதோடைய தன்மையை நமக்கு நல்லா ஈர்த்து ரெண்டு மடங்கு ந நமக்கு நன்மையை தருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட ஆல் என்ற ஆப்ஷனையும் தட்டி விட்டுட்டு பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நாங்கள் போடுற வீடியோ டெய்லியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வருங்க ஃப்ரெண்ட்ஸ். Bye, thank you.